Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நல்ல காரசாரமான ஒரு செட்டிநாட்டில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய kara chutney தான் செய்ய போகிறோங்க. இந்த kara chutney வெள்ளை அப்பத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். இப்போது இந்த சட்னியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெள்ளை அப்பம் மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெலாம் கூட செம்மையாக இருக்கும் இந்த சட்னி. ஒரு அடிகனமான பேன் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் மட்டும்தான் இந்த சட்னியை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது தான் சுவையும் மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 15 காஞ்ச மிளகாவை அந்த காம்பை எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் காம்போடு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் எப்பொழுதுமே மிளகாய் சேர்க்கும்பொழுது காம்பை எடுத்துருவேன். மிளகா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 மீடியம் சைஸில் இருக்க தக்காளி எடுக்க போகிறேன். ஒரு தக்காளிக்கு 3 மிளகான்னு கால்குலேட் பண்ணி எடுத்தேன். இப்போ நம்ம வறுத்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளியை சேர்க்கணும். நான் வீட்டில் நடந்த சில வேலைகள் நடுவில் வந்துருச்சு, அதனால அதையும் இதையும் மாற்றி செய்யும் பொழுது கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டேன். நம்ம மிளகாவை போடணுன்றதே ஞாபகம் இல்லாமல் தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதனால் இதில் மிளகாவை சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துட்டு அதுக்கு பிறகு இதில் 4 இல்லை 5 பூண்டு பல்லை சேர்த்து அரைக்கிறேன். நீங்கள் அரைக்கும் பொழுது மிளகாய், உப்பு, பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இது போல் மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேனில் மிளகாய் வதக்கணும் இல்லைங்களா, அதில் எண்ணெய் இருக்கும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெய் ஓரளவு காஞ்ச பிறகு ஒரு பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து வதக்குனிங்கனாலும் சுவையும் மனமும் இன்னுமே நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெங்காயம் இது போல் வதங்கணும். வெங்காயம் வதக்கும் பொழுது மிதமான தீயில வச்சு வதக்கிடுங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா டைம் எடுக்கும் நமக்கு. இது போல் நல்லா வதக்கிட்டு செய்யும்பொழுது சட்னி நல்ல மணமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் அந்த பக்கமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. எனக்கு இந்த மெத்தடில் செய்யக்கூடிய அந்த ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள், விழுதை இதில் சேர்த்தாச்சு. உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில வச்சு 5 நிமிஷம் வேக விடலாம். கொஞ்சம் உயரமாக இருக்க பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலெல்லாம் தெறிக்காமல் இருக்கும். ஸ்டவ் மேலெல்லாம் சட்னி தெறிக்காமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடிட்டு நல்லா குக் பண்ண பிறகு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. நான் எப்பொழுதுமே தாளிக்கிறது லாஸ்ட்டாக தான் தாளிப்பேன். நீங்கள் ஒரே பாட்டில் உங்களுக்கு வேலை முடியணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயத்துக்கு முன்னாடி கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதுலேயே மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சட்னியை எடுத்து பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். நம்ம இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் தாளிக்கும் பொழுது உளுந்தம்பருப்பு சேர்க்காதீங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு ரொம்ப ஊறின மாதிரி ஆகிடும். அதனால் பொதுவாக உளுந்தம்பருப்பு சேர்க்க மாட்டாங்க. இப்போது தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு தாராளமாகவே நம்ம இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இதில் சேர்த்துட்டு நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு கடுகோட கொஞ்சம் சீரகம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் நான். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு அதை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளும் பொரிஞ்ச பிறகு தாளிப்பு எடுத்து சட்னி மேலே சேர்த்துடலாங்க. நல்லா கம கமன்னு வாசனையில் சூப்பராக Chettinad kara chutney ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் செய்யும் பொழுது லாஸ்ட்டில் ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி கூட தாளிச்சிக்கலாம். இந்த சட்னியை சூடான சாதத்தில் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போது இதே சட்னியை வேறு மெத்தடில் கூட செய்யலாம். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அன்றைக்கே யூஸ் பண்ணிட்டு போகிறீங்கன்னா அந்த மெத்தடில் செஞ்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நான் ஃப்யூச்சரில் அந்த மெத்தடும் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. அப்படி யூஸ் பண்ணும்பொழுது ஈரெல்லாம் படாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ஓப்பனில் விட்டு சுருங்க விட்டால் தான் அந்த மூடியில் இருக்க தண்ணியெல்லாம் சட்னியில் இறங்காமல் இருக்கும். இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க, ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னும் போது இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.